மூன்றாம் வகுப்பு தமிழ் நா நெகிழ் நாப்பிரல் பயிற்சி. மீண்டும் மீண்டும் சொல்லலாமா? கரடி கருங்கரடி கரடி பிடரி கரும்பிடரி. கரடி கருங்கரடி கரடி பிடரி கரும்பிடரி. என் கூடவே சொல்லுங்க. கரடி கருங்கரடி கரடி பிடரி கரும்பிடரி. அடுத்தது, பழுத்த வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. பழுத்த வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. கூடவே சொல்லுங்க. பழுத்த வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. பிட்டும் புது பிட்டு தட்டும் புது தட்டு பிட்டை கொட்டிட்டு தட்டை தா. பிட்டும் புது பிட்டு தட்டும் புது தட்டு பிட்டை கொட்டிட்டு தட்டை தா. வீட்டுக்கிட்ட கோரை வீட்டுக்கு மேலே கூரை கூரை மேலே நார. வீட்டுக்கிட்ட கோரை வீட்டுக்கு மேலே கூரை கூரை மேலே நார. என் கூடவே சொல்லுங்க. கரடி கருங்கரடி கரடி பிடரி கரும்பிடரி. அடுத்து, பழுத்த வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. வார்த்தை வார்த்தையாக படிங்க. பிட்டும் புது பிட்டு தட்டும் புது தட்டு பிட்டை கொட்டிட்டு தட்டை தா. வீட்டுக்கிட்ட கோரை வீட்டுக்கு மேலே கூரை கூரை மேலே நாரை.